நெல்லை தேவன். கதை கேளு கதை கேளு, கவியரங்கனில் கதை கேளு என்றால் என்ன வியப்பு? தொடுவானம் என்றார், அதிகாலை வரங்கள் என்றார், சுமை கூலி என்றார், ஜோக்கா சிரிங்க என்றார். இனி கதை சொல்ல போகிறார் போல கவிஞர் தேவன். இவர் என்ன எழுதினாலும் பேசினாலும் காரியத்தோடு தான் செய்வார். கேட்டுத்தான் பார்ப்போமே கவிஞர் சொல்லும் கதையை. வாருங்களேன் வந்து கவிஞரை சொல்லுங்களேன் கதைகளை.
பேசின பிறகு இது எட்டுங்க, நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், ஆண்டோர் உள்ளிட்ட அவைக்கு அடுத்த வணக்கம். சூரியன் உதிக்கும் நல்ல கீழ்வானம், சுந்தரம் மிளிரும் அந்த அடிவானம். சூரியன் உதிக்கும் நல்ல கீழ்வானம், சுந்தரம் மிளிரும் அந்த அடிவானம். யாரிவர் என கேட்கும் பிறர் மனம், யாரிவர் என கேட்கும் பிறர் மனம், யாவருக்கும் வாய்ப்பளிக்கும் நம் தொடுவானம். எழுத்தாளர் கவிஞர் வாசகர் என இணைத்தே உருவாக்கும் புது உறவை. எழுத்தாளர் கவிஞர் வாசகர் என இணைத்தே உருவாக்கும் புது உறவை. தொடர்ந்து இலக்கியத்தில் தடம் பதிக்கும் நம் தொடுவானம் கலை இலக்கிய பேரவை. மூழ்கி முத்தெடுத்த நல் தூத்துக்குடி, முயன்றால் முடியும் எல்லாம் நல்லபடி. மூழ்கி முத்தெடுத்த நல் தூத்துக்குடி, முயன்றால் முடியும் எல்லாம் நல்லபடி. இணைந்தே பயணித்தால் உயரலாம் பலபடி, இணைந்தே பயணித்தால் உயரலாம் பலபடி, அதற்கே இருக்குது தொடுவானம் என்பதையும் சேர்த்துப்படி. தலைவருக்கு வணக்கம். கிராமப்புற தமிழ் மன்ற தலைவர், கிராமருடன் தமிழ் கவி பாடும் புலவர். கிராமர்னா இலக்கணத்தோட
தூய தமிழ் பற்றாத விருதெல்லாம் கிடைக்காது வரும்.
வரவுக்கு இது எழுதுவாங்க, அதுக்காக அப்படி சொன்னேன். ஏன் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னு எழுதுறாங்க, அவர் கொடுத்துருக்காங்க வைரமுத்துக்கு. கலருங்கிறது என்ன தமிழ் சொல்லா? கிராமப்புற தமிழ் மன்ற தலைவர், கிராமருடன் தமிழ் கவி பாடும் புலவர், நாசரேத்தின் ஆசிரிய பெருமகனார், நாசரேத்தின் ஆசிரிய பெருமகனார், நம் அவைக்கு வந்த தேவதாசன் திருமகனார். கவியரங்க தலைவர் அவர்களுக்கு என் வணக்கம். இதுவரை கவி பாடிய கவிஞர்களுக்கும் இனி கவி பாட இருக்கும் கவிஞர்களுக்கும் காதுகளை கூர்தீட்டி கவனமுடன் கேட்கின்ற, காதுகளை கூர்தீட்டி கவனமுடன் கேட்கின்ற இலக்கிய ஆர்வலர்களுக்கும் இனிதே தெரிவிக்கின்றேன் என் பணிவான வணக்கம் தனை. இதோ என் கவிதை. தலைப்பு கதை கேளு கதை கேளு.
முத்தெடுக்கத்தான் மூச்சடக்கி மூழ்கினேன், முத்தெடுக்கத்தான் மூச்சடக்கி மூழ்கினேன், எனக்கு தெரியாது ஆழி பேரலையில் நான் அடித்துச் செல்லப்பட்ட கதை. பூ பறிக்கத்தான் பொழுதோடு காத்திருந்தேன், பூ பறிக்கத்தான் பொழுதோடு காத்திருந்தேன், எனக்கு தெரியாது புயல் அடித்து செடி மடிந்த கதை. கிழக்கில் வெளுக்கும் என்றுதான் நாளொன்றை பதியமிட்டேன், கிழக்கில் வெளுக்கும் என்றுதான் நாளொன்றை பதியமிட்டேன், எனக்கு தெரியாது நாள் விடிந்த பின்பும் நான் தூங்கி போன கதை. காற்றுக்காகத்தான் மரம் வளர்த்தேன், காற்றுக்காகத்தான் மரம் வளர்த்தேன், எனக்கு தெரியாது வேருக்கடியில் கோடரி இருந்த கதை. ஏழைக்கு இறங்கிடத்தான் எண்ணம் கொண்டேன், ஏழைக்கு இறங்கிடத்தான் எண்ணம் கொண்டேன், எனக்கு தெரியாது எனக்குள்ளேயே ஏழ்மை குடியிருந்த கதை. காதலை சொல்லிடத்தான் காத்திருந்தேன் நாளும், காதலை சொல்லிடத்தான் காத்திருந்தேன் நாளும், எனக்கு தெரியாது பெருந்தொற்றில் அவளும் போய் சேர்ந்த கதை. அறிவை வளர்த்திடத்தான் அனுப்பினேன் பள்ளிக்கு, அறிவை வளர்த்திடத்தான் அனுப்பினேன் பள்ளிக்கு, எனக்கு தெரியாது கோணல் புத்தி கொண்ட கொடூரன்களும் இருந்த கதை. நேர்மைக்கு குரல் கொடுத்து, நேர்மைக்கு குரல் கொடுத்து நீதிக்காக உயிர் துறந்தேன், எனக்கு தெரியாது பிணவரையில் கூட பணம் விளையாடிய கதை. நாட்டுக்கு உழைத்திடத்தான் வேட்பாளர் வேடமிட்டேன், நாட்டுக்கு உழைத்திடத்தான் வேட்பாளர் வேடமிட்டேன், எனக்கு தெரியாது ஓட்டுகள் அனைத்தும் விலை பேசப்பட்ட கதை. புதிய பாதை அமைத்திடத்தான் புரட்சி விதை போட்டேன், புதிய பாதை அமைத்திடத்தான் புரட்சி விதை போட்டேன், எனக்கே தெரியாது பழமைவாதிகள் பறித்த குழியில் விழுந்து நானும் மறைந்த கதை. நன்றி.
பேராசிரியர் வளனரசு எழுதிய நூல். கண்டு சற்று தடுமாறினோம். கவியரங்கில் கதையா என்று பாடிய பின்னர்தான் பரிணமிக்கிறது கவிஞரின் தமிழ். சுனாமியின் சோகம், புயலின் கோரம், தூக்க கெடுதி, மரம் வெட்டும் கோடரி, ஏழ்மையின் தாண்டவம், பெருந்தொற்றில் மரணம், பிணவரையில் லஞ்சம், ஓட்டுக்கு பணம். எளிமை சிறப்போடு அருமை தமிழெடுத்து கைப்படுத்த தேவனுக்கு தமிழால் வணங்குகிறேன். நன்றி.